விரைவு ரயில் மீது மோதிய சரக்கு ரயில், பலி எண்ணிக்கை மேலும் உயர்வு. மேற்கு வங்கத்தில் kanjanjunga விரைவு ரயில் மீது சரக்கு ரயில் மோதியதில் 15 பயணிகள் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 25 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். assam மாநிலம் சில்சாரில் இருந்து மேற்கு வங்கத்தில் உள்ள சியல்டாவை நோக்கி kanjanjunga விரைவு ரயில் சென்றது. அப்போது சற்றும் எதிர்பாராத விதமாக darjeeling மாவட்டத்தில் உள்ள ருயிதாசா என்ற இடத்தில் பயணிகள் ரயில் மீது விரைவு ரயில் பின்பக்கமாக மோதியது. இதில் பயணிகள் விரைவு ரயிலின் பெட்டிகள் தடம்புரண்டு தண்டவாளத்தில் கவிழ்ந்தன. தகவல் அறிந்து விரைந்த பேரிடர் மீட்பு படையினர் ரயிலுக்குள் சிக்கிய பயணிகளை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதில் 15 பேர் உடல் நசுங்கி நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் படுகாயமடைந்த 25 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருப்பதாக darjeeling மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் ராய் தெரிவித்தார். இதில் நூலிழையில் உயிர் தப்பிய பயணி ஒருவர் ரயில் விபத்தின் கோர நிகழ்வை பகிர்ந்து கொண்டார். kanjanjunga விரைவு ரயில் விபத்து குறித்து உதவி கோருவதற்கு பொதுமக்கள் தொடர்பு கொள்ள இலவச எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் மீட்பு பணிகள் போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருவதாக மத்திய railway அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளனர். விபத்து நடந்த இடத்திற்கு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேரில் செல்ல உள்ளார். இந்த நிலையில் விபத்தில் சிக்கியவர்களை மீட்பது உள்ளிட்ட தேவைகளுக்காக 03512266000, 03512284264, 72228, 72229 உள்ளிட்ட அவசர உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது.